வணக்கம். J s YouTube channel பெருமையுடன் வழங்கும் தினம் ஐந்து. இந்த யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினமும் உங்களுக்கு பதிவுகள் வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. வினாக்களுக்கு செல்வோமா? வினா எண் ஒன்று. காற்று வெளிப்படும் போது வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய செயல்களின் போது பிறக்கும் எழுத்துக்கள் எவை? காற்று இயல்பாக வெளிப்படும் போது வாயை திறத்தல், உதடுகளை குவித்தல், உதடுகளை விரித்தல் ஆகிய செயல்களின் போது பிறக்கும் எழுத்துக்கள் எவை? விடை ஆ முதல் ஔ வரை உள்ள உயிரெழுத்துக்கள். ஆ முதல் ஔ வரை உள்ள உயிரெழுத்துக்கள். வினாயன் இரண்டு. எழுத்துக்களை உச்சரிக்கும் உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு இலக்கணக்காரர்கள் எவ்வாறு அழைக்கிறார்கள்? எழுத்துக்களை எழுத்துக்களை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை இலக்கணக்காரர்கள் எவ்வாறு அழைக்கிறார்கள்? விடை மாத்திரை. வினாயன் மூன்று. The Search of India's Lost Emperor என்ற நூல் யாருடைய வரலாற்றை குறிப்பிடுகிறது? The Search of India's Lost Emperor என்ற நூல் யாருடைய வரலாற்றை குறிப்பிடுகிறது? விடை அசோகரின் வரலாற்றை குறிப்பிடுகிறது. இந்த நூலை எழுதியவர் ஜேம்ஸ் ஆலன். வினாயன் நான்கு. எந்த அரசியல் அமைப்பு அட்டவணை மத்திய மாநில அரசுகளின் அதிகார பகிர்வை பற்றி குறிப்பிடுகிறது? இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணை மத்திய மாநில அரசுகளின் அதிகார பகிர்வை பற்றி குறிப்பிடுகிறது? விடை ஏழாவது அட்டவணை. வினாயன் ஐந்து. இந்தியா எந்த நாட்டுடன் அதிக நீளமுள்ள நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது? இந்தியா எந்த நாட்டுடன் அதிக நீளமுள்ள எல்லை எல்லை பகுதியை பகிர்ந்து கொள்கிறது? விடை பங்களாதேஷ். நாலா.